Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று நவராத்திரியின் மூன்றாம் நாள். இன்று நம் வழிபாடு சக்தி நிறைந்த சந்திரகண்டா தேவிக்கு. சந்திரகண்டா தேவிக்கு நெற்றியில் அரைக்கதிர் சந்திரன் போன்ற ஒளி காணப்படும். சிங்கத்தில் சவாரி செய்து பக்தர்களை அச்சமின்றி காக்கும் அவள் நமக்கு ஆரோக்கியம், தைரியம், அமைதி அனைத்தையும் அருள்கிறாள். இப்போது அவளது மந்திரம், ஸ்லோகம், நாமாவளி, ஆரத்தி செய்வோம். தியான ஸ்லோகம். ஓம் பிண்ட குசும பிரகாஷாம் திரிநேத்ராம் கமலாசனாம் திரிகுணாம் சந்திரகண்டாம் ச நவமி தியாயேன். மந்திரம். ஓம் ஆம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சந்திரகண்டாய நமஹ. ஸ்தோத்திரம். யா தேவி சர்வபூதேஷு சாந்திரரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஸ்துதி ஸ்லோகம். சிங்காரூடா ச சந்திரார்கா கிருதகிரீவரபூஷணா சந்திரகண்டா ஜகதாம் ஹிம் ஸ்ருதயதா. ஸ்ரீ துர்கா ஸ்தோத்திரம். துர்காம் சிவாம் சாந்திகரீம் பிரஹ்மாணீம் பிரஹ்மணப்ரியாம் சர்வலோகப்ரணேத்ரீம் பிரணமாமி சதா சிவாம். மங்களாம் சோபனாம் சுத்தாம் நிஷ்கலாம் பரமாம் கலாம் விஸ்வேஸ்வரீம் விஸ்வமாதாம் சண்டிகாம் பிரணமாம்யகம். சர்வதேவமயீம் தேவீம் சர்வரோகபயாபகாம் பிரஹ்மேச விஷ்ணு நமிதாம் பிரணமாமி சதா உமாம். விந்தியஸ்தாம் விந்தியநிலையாம் திவ்யத்தான நிவாசினீம் யோகினீம் யோகமாதாம் ச சண்டிகாம் பிரணமாம்யகம். ஈசானமாதரம் தேவீம் ஈஸ்வரீம் ஈஸ்வரப்ரியாம் பிரணதோஸ்மி சதா துர்காம் சம்சாரார்ணவதாரிணீம். ய இதம் படதே ஸ்தோத்திரம் ஸ்ருணுயாத்வாபி யோ நரஹ ச முக்தः சர்வ பாபைஸ்து மோததே துர்கயா சக. நாமாவளி. ஓம் சந்திரகண்டாயை நமஹ. ஓம் சிங்கவாகின்யை நமஹ. ஓம் திரிநேத்ராயை நமஹ. ஓம் சுபாயை நமஹ. ஓம் சாந்தஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் கமண்டலுதராயை நமஹ. ஓம் கமலாசன சம்ஸ்திதாயை நமஹ. ஓம் பிண்டகுசும பிரகாஷாயை நமஹ. ஓம் சங்கரப்பிரியாயை நமஹ. ஓம் சுபதாயை நமஹ. ஓம் பக்தவரதாயை நமஹ. ஓம் அஜ்ஞானநாசின்யை நமஹ. ஓம் தயாமூர்த்தியை நமஹ. ஓம் காமதாயை நமஹ. ஓம் திரிலோகமங்களாயை நமஹ. ஓம் சூரியச்சந்திராக்னிநேத்ராயை நமஹ. ஓம் திரிசூலதரிண்யை நமஹ. ஓம் குணவத்யை நமஹ.
ஓம் கல்யாணமூர்த்தயே நமக. ஓம் ஜெயவத்யை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் சுரநமஸ்கிருதாயை நமக. ஓம் அபயதாயை நமக. ஓம் சாந்தஸ்வரூபிண்யை நமக. ஓம் சிரமண்டலாலங்கிருதாயை நமக. ஓம் சக்திஸ்வரூபிண்யை நமக. ஓம் அனந்தப்பிரியாயை நமக. நைவேத்திய மந்திரம். ஓம் சந்திரகண்டாயை நமக. இதம் நைவேத்தியம் நிவேதயாமி. ஆரத்தி. ஓம் சந்திரகண்டாயை நமஹ. தீபம் தர்ஷயாமி. நமஸ்காரம். ஓம் சந்திரகண்டாயை நமஹ. நமஸ்காராஞ்ச சமர்ப்பயாமி. இன்று மூன்றாம் நாள் சந்திரகண்டா தேவியை வணங்கினோம். அவள் அருள் பெற்றால் அச்சமின்றி வாழ முடியும். நம் வாழ்வில் செல்வம் ஆனந்தம் பெருகும். நாளை நவராத்திரியின் நான்காம் நாள் கூஷ்மண்டா தேவியின் வழிபாட்டை காணத் தவறாதீர்கள். ஜெய் சந்திரகண்டா மாதா கி ஜெய்.